Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchenல ஒரு சட்டுன்னு ஒரு Breakfast ஒன்று பண்ண போகிறோம். இந்த Breakfast நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தரும் காலையில் ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். அந்த மாதிரி சிம்பிளான ஒரு டேஸ்டான ஒரு Breakfast. வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான உப்பு, இதை வந்து நல்லா அடிச்சிடலாம். முட்டை வந்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு 2-3 பச்சை மிளகாயை இதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துருவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கலந்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தோசை மாவு பக்குவத்துக்கு இதை கலந்துருவோம். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துட்டு கலந்துடலாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. நம்ம தோசை மாவு பக்குவத்தை விட கொஞ்சம் தண்ணியாக கலந்துருக்கேன். இப்போ நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஊற வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லவே இல்லை, அப்படியே நம்ம ஊற்றிடலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சதுமே ஒரு 2 கரண்டி மாவு இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஆம்லேட் எந்த அளவுக்கு விரிச்சு விடுவோமோ அது போல் விரிச்சு விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா திருப்பிக்கலாம். நம்ம எப்பயும் தோசை ஊற்றி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரியா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் கிடையாது. தோசைக்கல்லையும் ஊற்றலாம். சரி, நம்ம பேன் முன்னாடியே இருந்துச்சுனால பேனில் எடுத்து நான் ஊற்றிட்டேன். நீங்கள் தோசைக்கல்லையும் ஊற்றலாம், பேன்லேயும் ஊற்றலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஈஸியாக திருப்புறதுக்கு வருது பார்த்திங்களா, இப்போ திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், தோசை ரெடி. இப்போ எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். இந்த மாதிரி தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி சுற்றி விடுறதுக்கு. அதுக்கு மேலே கொஞ்சமாக அந்த ஓரத்துல எல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அதை விட இது மெலிசா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினேன், அதனால இது மெலிசா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெலிசா இருந்தால் தான் நமக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு தடவிட்டு இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா. அவ்வளவுதான், நம்ம தோசை ரெடி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நல்லா அப்படியே கையில் சுற்றியே எடுத்துடலாம் போல், அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. ஆம்லேட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா கூட வந்து நம்ம ஒரு முட்டை சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இதுக்கு கொஞ்சம் கார சட்னி வச்சுருக்கேன், அதே தான் எடுத்து சாப்பிட போகிறோம். சூப்பரான ஒரு தோசை வந்து நம்ம செஞ்சுட்டோம்.